நிறைய பேருக்கு ஃப்ரெண்ட்லியாக அரை நாள் ஒரு நாள் வந்து நடிச்சு கொடுத்துட்டு போயிடுறாரு. ரொம்ப ரொம்ப குறைஞ்ச சம்பளத்துக்கோ சில பேர்த்துக்கு இல்லாமையோ எல்லாம் ரொம்ப பெருந்தன்மையாக பண்ணிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அதை மிஸ்யூஸ் பண்ணி மொத்தமாக அவருடைய போஸ்டர் பெருசாக போட்டு yogi babu நடிக்குன்னு போட்டுறாங்க. அதுதான் அவர் நிறைய இடத்துல வந்து கொஞ்சம் கண்டிச்சுக்கிட்டு கொஞ்சம் பிரச்சனையாச்சு.
anjathe படமும் கோ படம் பண்ணும் போதும் எனக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்ததுன்னு சொன்னீங்க. நடுவில் கோட் நடிச்சிங்களே, ஏன் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கலையா?
அது வந்து விஜய் சாருக்காக, வெங்கட் பிரபு சாருக்காக பண்ண படம்.
விஷால் சார் பீரியட்ல இருந்தப்ப ரிலீஸ் ரெகுலேஷன் கொண்டு வந்தாங்க. இப்போ அந்த ரிலீஸ் ரெகுலேஷன் வந்துச்சுன்னா தயாரிப்புக்கு வந்து உதவியாக இருக்கும். ஏன் அதை வந்து எல்லா சங்கமும் சேர்த்து செஞ்சு என்ன?
இண்டஸ்ட்ரி ஒற்றுமையாக இருந்தால் தான் அந்த ரிலீஸ் ரெகுலேஷனை கொண்டு வர முடியும். இன்னைக்கு இண்டஸ்ட்ரி ஒற்றுமையாக இல்லை, அதுதான் உண்மை.
அந்த மாதிரி நிகழ்வு நடந்துதான் இருக்கு. வெளியே பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கு நாங்க பதில் சொல்லவே முடியாது. ஏன்னா நிறைய சிரமம் எல்லாருமே எடுத்துட்டு இருக்காங்க. நான் சாரம் மட்டும் சொல்ல, எல்லாருமே எடுத்துட்டு இருக்காங்க.
அதான் சொல்றேங்க, அந்த ஒரு ஷோ ஓடுறதையும் திட்டி விட்டு அதை கெடுத்து விட்றாதீங்க, திட்டுறதை 3 நாள் கழிச்சு திட்டுங்கன்னு சொல்றேன். அதான் மேட்டர். திருப்பி ஓடுறதே ஒரு ஷோ தான், அது நீங்க ஓடுற ஓடல அதுக்கு வர மாட்டேங்கிறாங்க. என்ன பண்றது?
இது வரைக்கும் இந்த நடந்த ஈவெண்ட்லயே எல்லா ஈவெண்ட்டும் நீங்க பார்த்துருப்பீங்க. yogi babu சார் வந்து யாருமே வந்து குறை சொல்லாம போனதே கிடையாது. ஆனா இந்த மேடை மட்டும்தான் அவர் வந்து வாழ்த்து பேசியிருக்காங்க. என்ன காரணம்?
சார் உண்மையை சொன்னேன் சார். ஏன்னா
என்னன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் எல்லாரும் ஒரு குறை சொல்லிட்டு போவாங்க. சரிங்களா? இங்க வந்து நீங்க தான் சொன்னீங்க, வாழ்த்தினே இருக்கீங்க ரொம்ப நேரமா.
இது என்ன காரணம்னா சார், நடிக்க வந்ததுலேருந்து எங்களுக்கு முடிச்சு கொடுத்த வரைக்கும் அவ்வளோ சப்போர்ட்டிவாக எங்களோட நல்லா ஃப்ரெண்ட்லியாக ட்ராவல் பண்ணனால நான் அந்த உண்மையை தான் சொன்னேன்.
எங்களுக்கு கரெக்டாக இருந்தார்.
இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல முடியாது இல்லையா? மற்றவங்களுக்கு என்ன நடந்துச்சு எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் ஒரு சிலர் அது என்ன ஏதுன்னே தெரியாமல் பேசுகிறாங்க. இப்போ எப்படின்னா, நான் இப்போ நம்ம படம் எடுத்தோம், அவரை பற்றி தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி அப்படி எடுத்தவங்க யாராவது சொன்னால் கூட உண்மையிலே அது ஓகேன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ட்ராவல் பண்ணாமையே அந்த படத்தை எடுக்காமையே அவங்க பல பேர் சொல்கிற குற்றச்சாட்டு வந்து அது ஏற்றுக்க முடியாத விஷயமா இருக்குது. அவ்வளோதான்.
Ajmal sir,
sir ஒரே ஒரு நீங்கள் கேள்விக்கு ஒரு சின்ன விளக்கம். yogi babu எப்படின்னா நிறைய பேருக்கு ஃப்ரெண்ட்லியாக அரை நாள் ஒரு நாள் வந்து நடிச்சு கொடுத்துட்டு போயிடுறாரு. ரொம்ப ரொம்ப குறைஞ்ச சம்பளத்துக்கோ சில பேர்த்துக்கு இல்லாமையோ எல்லாம் ரொம்ப பெருந்தன்மையாக பண்ணிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அதை மிஸ்யூஸ் பண்ணி மொத்தமாக அவருடைய போஸ்டர் பெருசாக போட்டு yogi babu நடிக்குன்னு போட்டுறாங்க. அதுதான் அவர் நிறைய இடத்துல வந்து கொஞ்சம் கண்டிச்சுக்கிட்டு கொஞ்சம் பிரச்சனையாச்சு. ஏன்னா அது அவரே நடிச்ச படம் மட்டும் ஆடியன்ஸ் வரும்போது ஒரு சீனில் வந்துட்டு போவார். அதனால் அந்த வகையில் சின்ன படங்களுக்கு நிறைய கோஆப்ரேட் பண்ணுறாரு. நான் அனுபவத்தில் நான் பார்த்து சொல்கிறேன். சின்ன சின்ன ஒரு அரை நாள் ஒரு நாள்லாம் பெரிய கண்டிஷன்ஸ்லாம் நடிச்சு கொடுத்துட்டு போகிறார். அந்த வகையில் நிச்சயமாக பாராட்டுக்குரியவர் தான். பிரச்சனை எதுவும் இது வரைக்கும் எங்களுக்கு கம்ப்ளைண்ட்டாக கால் ஷீட்டாவோ சம்பளமாவோ இது வரைக்கும் எதுவுமே எங்களுக்கு வந்ததில்லை. Thank you.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைரக்டர்கிட்ட வந்து இப்போ அவர் ஏதாவது ஒரு டைலாக்ஸ் சொல்லி சொல்லும்போது அவர் இல்லை இல்லை இதை நான் போடுறேன், நீங்கள் அதை போடுங்க அப்படின்லாம் சொல்லவே மாட்டார்.
Ajmal sir,
சார் நீங்கள் சொன்னது வருதா ஓகேவா அப்படின்னு தான் அந்த இதுலேயே ட்ராவல் பண்ணும்போது ஒவ்வொரு விஷயமும் அவர் அப்படி தான் இது புதுசாக ஒருத்தர் வந்து நடிக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த உண்மையை தான் நான் சொன்னேன்.
Ajmal sir, ஆக்சுவலாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்போ பேசும்போது சொன்னீங்க, anjathe படமும் கோ படம் பண்ணும் போதும் எனக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்ததுன்னு சொன்னீங்க. நடுவில் கோட் நடிச்சிங்களே, ஏன் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கலையா?
நிறைய கிடைச்சிச்சு. இல்ல, அது வந்து நான் ஒரு குட்டி கேரக்டரா பண்ணியிருக்கோம். இது முழுசா கேரக்டரா பண்ணியிருக்கேன் இந்த படத்துல. ஸோ அதனால அதை பத்தி பேசணும். அது எனக்கு வந்து இண்டிவிஜுவலா எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச படங்கள் அஞ்சாதையும் சரி கோவும் சரி. ஆமா, ஹீரோ பண்ணனால அது வந்து விஜய் சாருக்காக, வெங்கட் பிரபு சாருக்காக பண்ண படம். அதனால தான் அப்படி பேசினேன்.
சிவானே, வார வாரம் 10 படம் வருது. ஏற்கனவே விஷால் சார் பீரியட்ல இருந்தப்ப ரிலீஸ் ரெகுலேஷன் கொண்டு வந்தாங்க. அப்போ உதயா சாருக்கு தெரியும். இப்போ அந்த ரிலீஸ் ரெகுலேஷன் வந்துச்சுன்னா தயாரிப்புக்கு வந்து உதவியாக இருக்கும். ஏன் அதை வந்து எல்லா சங்கமும் சேர்த்து செஞ்சா என்ன? ஏன்னா இப்போ வந்து
செய்யறதுக்கு நாங்கள் ரெடி, மீதியை பன்னீர் உதயான்னு தான் பார்க்கணும்.
ஏன்னா இப்போ விஷால் சார்
நாங்கள் ஆக்டிவாக இருக்கிறோம், அதில் ரெடியாக இருக்கோம். யார் ரெடியாக இல்லையோ அவங்க தான் அது வரணும்.
இல்லை வார வாரம் 10 படம் வரும்போது
நான் ப்ரொடியூசர் கவுன்சிலும் ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக தானே இருக்கு. இதோட விஷயங்கள் வந்து இங்க பேசுற இல்லை. ஏன்னா இல்லை உண்மை
இல்லை இங்கே எல்லாம் வந்து பேசுறீங்க. இல்லை இல்லைன்னா எல்லாம் வந்து இங்கே தான் பேசுறீங்க. 10 படம் வருது 10 படம் வருதுன்றீங்க. பட் நீங்கள் அந்த ப்ரொடியூசர் கவுன்சில் ஈஸி மெம்பராக இருக்கிறதால ஏன் அதை பேசி ஒரு முடிவு கொண்டு வர மாட்டேங்கிறீங்க?
இல்லை நான் அது ஒவ்வொரு நிகழ்வும் அங்கே நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆக்சுவலாக எல்லாமே அங்கே நடக்கிற விஷயங்கள்ல மீட்டிங்ல நடக்கிறதெல்லாம் வந்து வெளியே பேசக்கூடாது, சொல்லக்கூடாதுங்கிறது ஒரு உங்களுக்கே தெரியும். அது ஒரு நாம்ஸ் இருக்கு. அது வந்து அங்கே தான். பட் நடைமுறைக்கு ஒவ்வொரு விஷயம் வரும்போது தான் அது வந்து இது யார் பண்ணாங்க இது பண்ணாங்க உங்களுக்கு தெரிய வரும். அந்த மாதிரி நிகழ்வு நடந்தா இருக்கு. வெளியே பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கு நாங்கள் பதில் சொல்லவே முடியாது. ஏன்னா நிறைய சிரமம் எல்லாருமே எடுத்துட்டு இருக்காங்க. நான் சாரம் மட்டும் சொல்ல, எல்லாருமே எடுத்துட்டு இருக்காங்க. இதுல வந்து நீங்க நாங்க அப்படின்ட்டுலாம் ஒண்ணும் இல்லை. பாகுபாடு எங்களுக்குள்ள யாருக்கும் இல்லை. அது வெளியே வந்து எப்படின்னா அந்த மாதிரி இருந்தாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அது வந்து கண்டிப்பா அது மூஞ்சில் அடிச்ச மாதிரியான நிகழ்வுகள் வரும். ஏன்னா நல்லது நடக்கும் கண்டிப்பா சார். ப்ரொடியூசர்களுக்கு நல்லது நடக்கும்.
இல்லை இல்லை, அது இல்லை பதில் தான். இண்டஸ்ட்ரி ஒற்றுமையாக இருந்தால் தான் அந்த ரிலீஸ் ரெகுலேஷனை கொண்டு வர முடியும். இன்னைக்கு இண்டஸ்ட்ரி ஒற்றுமையாக இல்லை, அதுதான் உண்மை.
இது இப்போ நிறைய பேன் இண்டியா படங்கள் வந்து இந்த படத்துலையும் வந்து டைரக்டர் கன்னட படம் 5 படம் பண்ணியிருக்காரு. கன்னட நடிகர்களாக நடிச்சிருக்காங்க, பெரிய நடிகர்களாக நடிச்சிருக்காங்க, ஹீரோயினும் கன்னடம். இந்த படம் தமிழில் மட்டும் ஏன் ரிலீஸ் பண்ணுறீங்க? வேறு கன்னடம், தெலுங்கு அதெல்லாம் கூட நீங்கள் டப்பிங் பண்ணலாமே. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இந்த பஸ்ஸு ஃபைட் ஒன்று சொன்னீங்க, அதுக்கு மட்டுமே 1.5 கோடி செலவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அது ஒரு படம் பட்ஜெட்டாகவே ஆயிடுது. அது அந்த அளவுக்கு அது முக்கியத்துவமாக அந்த படத்தில் இருக்குமா? அதில் அந்த முக்கியத்துவம் எப்படி கொடுத்துருக்கீங்க அந்த படத்துக்கு?
கண்டிப்பாண்ணே, இதை வந்து பஸ் ஃபைட் வந்து அது கதைக்கு தேவைப்பட்டுச்சு. பஸ் ஃபைட் வந்து அந்த கதைக்கு தேவை. இவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்கிட்ட கதை சொல்லும் போது அதான் சொன்னார், சார் பஸ் ஃபைட் வந்து இவ்வளவு செலவாகும் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ ஒருத்தர் ப்ரொடியூசரா இருக்கும்போது கொஞ்சம் யோசிக்கலாம், 3 பேர் ப்ரொடியூசரா இருக்கும்போது சரி வாங்க பண்ணிடலாம் இந்த பஸ் ஃபைட்டை, நல்லா பிரமாதமா ஒரு ஆடியன்ஸுக்கு வந்து இன்னைக்கு தியேட்டர்ல வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் படம் பார்க்கும்போது. அப்படி படம் பார்க்கும்போது அந்த பஸ் ஃபைட் வந்து டெஃபினட்டா உங்களுக்கு அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு அந்த மூமெண்டா இருக்கும். நீங்க படம் பார்க்கும்போது தெரியும். குறிப்பா அந்த பஸ் ஃபைட் ஓட்டுனவர் செம்ம ரிஸ்க் எடுத்து ஓட்டினாரு. அவருக்கு நான் அதான் நன்றி சொல்லிட்டே இருக்கணும் அவருக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கிறாரு. லைவா பார்த்தோம், லைவா அந்த ஷாட் பார்க்கும்போது எல்லாத்தையும் கடவுளை வேண்டிட்டு தான் நாங்கள் இருந்தோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து தான் இந்த படம்லாம் மக்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸா கொடுக்கணும்னு தான் படம் பண்றோம். அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா நீங்க கேட்டது வந்து இது வந்து கன்னடத்துல வந்து ரிலீஸ் ஆகுது, பெங்களூர்ல வந்து ரிலீஸ் ஆகுது, பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் பண்றாங்க. அந்த தமிழ்ல தான், நம்ம தமிழ் லாங்குவேஜ் ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி கேரளாலையும் ரிலீஸ் ஆகுது, அதுவும் அந்த லாங்குவேஜ் நம்ம தமிழ் லாங்குவேஜ் தான் ரிலீஸ் ஆகுது. படம் எந்த அளவுக்கு நமக்கு ஃபீட்பேக் வருதோ டெஃபினட்டா அந்த அடுத்தடுத்த பேன் இண்டியா லாங்குவேஜ் தெலுங்குல இப்ப டப்பிங் போகுது, தெலுங்குலையும் பிளான் பண்றோம். ஸோ நிச்சயமா வந்து நீங்க நினைக்கிற மாதிரி உங்களுடைய கையில இருக்கு இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்குனா அது கண்டிப்பா பேன் இண்டியா பிலிம் தான். உங்க கையில தான் பேன் இண்டியா பிலிம் ஆக்குறதே இருக்கு.
Udhay sir, last sir. Sir என்னன்னா உங்களுக்கும் சிவா சாருக்கும் தான் சார் என்னன்னா நீங்க ரெண்டு பேரும் வேற வேற சங்கத்துல இருக்கீங்க. ஆனா உங்க சங்கத்துல இருக்க ஒருத்தர் சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா நேற்று விஷால் சார் என்ன சொன்னாருன்னா 3 டேஸ்க்கு அப்புறம் ரிவ்யூ போடுங்க, 3 டேஸ்க்கு அப்புறம் பண்ணுங்கன்னாரு. ஆனா வந்து நடப்பு சங்கத்துல வந்து சின்ன சின்ன படங்களும் பண்றாங்க, பெரிய படங்களும் பண்றாங்க. இப்போ இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆன படங்கள் நிறைய படங்கள். ஆனா இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து அந்த ப்ரொடியூசரே வந்து எங்களை கூப்பிட்டு ரிவ்யூ எடுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்துச்சு. இப்போ வந்து விஷால் சார் எடுத்த நடவடிக்கை சரியா பேச்சு?
சார், அதாவது விமர்சனம்ன்றது ஒரு படத்துக்கு கண்டிப்பா தேவைதான் சார், 100% தேவைதான். அதாவது இப்ப நம்ம இங்க விமர்சனம் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா வந்து ஏதோ ஒரு மூலையில எங்கேயோ எடுத்து பண்ணி இன்னைக்கு சோசியல் மீடியால போட தான் போறாங்க. ஏதோ ஒரு இடத்துல ஒரு சிங்கப்பூர்லயா இருக்கலாம், ஒரு மலேசியால இருக்கலாம், இல்லைன்னா வேற லாங்குவேஜ்ல இருக்கலாம், இல்லைன்னா தேட்டருக்கு தாண்டி போய் தேட்டர்ல வந்து வெளியில வந்து விமர்சனம் பண்ண தான் போறாங்க. தேட்டர்ல மட்டும் வராதீங்க, வெளியில வந்து விமர்சனம் பண்றாங்கன்னு சொல்றதுல அது அவரோட கருத்து, விஷால் சாரோட கருத்து, அதை அவருடைய வரவேற்கிறேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆடியன்ஸா எங்களை மாதிரி கலைஞர்கள் உடைய உழைப்பு தெரியுறது வந்து உங்களை மாதிரி பத்திரிகை மீடியா நண்பர்கள் தான். அது எங்களை நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் என்னன்னா யாருமே ஒருத்தவங்களை ரொம்ப ஓன் பண்ணி பேசாம, ஒருத்தர் மனசை பர்சனல் அட்டாக் பண்ணாம, பர்சனல் அட்டாக் மட்டும் பண்ணாம அந்த படத்தை பத்தி விமர்சனம் பண்ணாங்கன்னா அதுல வந்து எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் தான். அதுல அந்த மாதிரி மட்டும் போகாம அதை மட்டும் தவிர்த்தோம்னா எங்களுடைய குடும்ப நண்பர்கள் எப்பவுமே அப்படி பண்ண மாட்டாங்க. சில யாராவது அது பண்ணாங்கன்னா அதை மட்டும் தவிர்க்கணுன்றதான் என்னுடைய ஆசை.
சார் உதய சார்,
இல்லை, நான் கூட்டி கழிச்சு நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, பாராட்டுறதுனா உடனே பாராட்டுங்க, திட்டுறதுன்னா ஒரு 3 நாள் கழிச்சு திட்டுங்கன்னு சொல்லுவோம். வேற ஒன்றும் சொல்ல உங்க வேற ஏமாந்து தேட்டரில் வந்துருவாங்க, படம் பார்த்து ஒரு ஆடியன்ஸ் பிடிச்சி போய் ஓடிடுச்சுன்னா அதை வர விடாம பண்ணிடுறேன்றது தான் கொஞ்சம் லேட்.
சார் உதய
அதாங்க திட்டு, நான் தான் பாராட்டுறது உடனே பாராட்டுங்கன்னு சொன்னேன், திட்டுறதானே 3 நாள் கழிச்சு திட்டு சொல்றோம். அதான் சொல்றேங்க, அந்த ஒரு ஷோ ஓடுறதையும் திட்டி விட்டு அதை கெடுத்து விட்டுறாதீங்க, திட்டுறதை 3 நாள் கழிச்சு திட்டுங்கன்னு சொல்றோம். அதான் மேட்டர். திருப்பி ஓடுறதே ஒரு ஷோ தான், அது நீங்க ஓடுற ஓடல அதுக்கு வர மாட்டேங்கிறாங்க, என்ன பண்றது?
நீங்க திருநெல்வேலி படத்துல வந்து அறிமுகமானீங்க. அந்த படத்துல இந்த விவேக் சாரும் ட்ராக் காமெடி வந்து ஆரம்பிச்சு அவருக்கும் ஒரு தனி இது பண்ணாரு. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னீங்க. உங்களுக்கு வந்து அவர் எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருந்தாரு, அவரோட நினைவுகள் சொல்லுங்களேன்.
இன்னைக்கு இன்னைக்கு நான் ஃபீல் பண்றது, அதாவது இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல நான் இருக்கும்போது என்னோட ஆடியோ லான்ச் இருக்கும்போது ஃபீல் பண்ணது ஒண்ணு எங்க அம்மா இல்லை, இன்னொன்னு விவேக் சார் இல்லை, இந்த ரெண்டு தான். ஏன்னா என்னோட எல்லா படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கும் விவேக் சார் இல்லாம இருந்ததே கிடையாது. அது மீடியா எல்லாத்துக்கும் தெரியும். அவருடைய மிகப்பெரிய நண்பர்கள் வட்டாரத்துல அவர் 6 பேர் ஒரு நண்பர்கள் வட்டாரம்னா அந்த 6வது நண்பர் தான் ஒரு குறிப்பிய வட்டாரத்துல. ஸோ அவர் இல்லைன்றது என்னால இன்னமும் ஜீரணிக்க முடியல. மிகப்பெரிய ஒரு கலைஞன். எனக்கு வந்து என்னுடைய கேரியர்ல எப்பயும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்து, உதயா நீ ஜெயிக்கணும். நான் யாருக்காக ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன்னா எங்க அம்மாக்காகவும் விவேக் சாருக்காகவும் நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கேள்வி கேட்ட உங்களுக்கு ரொம்ப நன்றி விவேக் சார். ஏன்னா உங்களுக்கு தெரியும் விவேக் சார் எனக்கு எவ்வளவு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னு தெரியும். நான் இன்னைக்கு மிஸ் பண்றேன். என்னால விவேக் சாருக்கு ஏதாவது பண்ண முடியுங்கிறதா நான் விவேக் சாரோடைய அந்த நினைவு அந்த டைம்ல ஃபர்ஸ்ட் இயர்ல பண்ணும்போது நான் ஒரு கோரிக்கை ஒன்று வச்சேன். சின்ன கலைவாணர் விவேக் சார் சாலைன்னு அந்த ஏரியாவுக்கு வரணும், அந்த ஏரியாவுக்கு வரணும்னு. அப்போ அண்ணன் பூச்சிமுருகன் இருந்தாங்க. அது நான் உடனே சொல்லி அண்ணன் பூச்சிமுருகனும் அதை உடனே பண்ணி கவர்மெண்ட்ல வந்து அதுக்கு ஓகே பண்ணி அதுக்கு மிகப்பெரிய சிஎம்க்கு இன்னைக்கும் நான் அதை நன்றி சொல்லிக்கணும்ன்றது என்னுடைய ஆசை. சின்ன கலைவாணர் விவேக் சார் சாலையில் பார்க்க நான் ஒரு துரும்பா இருந்திருக்கேன்றது என்னுடைய சந்தோஷம்.